நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். கத்தியவாரில் ஆண் குதிரை, கல்டா கலரு, கல்டாலையும் சேரும், சிவப்பு வெள்ளை அப்ளக்லேயும் சேரும். பார்க்கறதுக்கு ச அப்ளக் கலர் தான், ஆனால் கல்டா மாதிரி தெரியுது. ரெண்டாவது கடியில் உதையில, மூணு வயசு தான் ஆகுது. ஏர் சவாரி மட்டும்தான் பழக்கம் உண்டு. பத்து சுழி சுத்தம், தவமணி இருக்குது, ராஜா சுழி இருக்கான். மூணு வயசு தான் ஆகுதாம். ஏர் சவாரி போகிற தொழில் மட்டும்தான் இருக்குது. இது இருக்கிறது பேரணம்பட்டு பக்கம் இருக்குது. சின்ன பசங்க தான் வச்சுருக்காங்களாம். இதனுடைய விலை வந்து நாற்பத்தெட்டாயிரம் டு ஐம்பதாயிரத்துக்கு முன்ன பின்ன கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது வேணும்னா என்னுடைய நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திப்பேன்.